ஹெப்பாட்டிட்டிஸ் அப்படிங்கிறது அந்த ஒரு ப்ராட் ஸ்பெக்ட்ரம். அதுலேயே வந்து நிறைய டைப்ஸ் இருக்கு. மெயினா 5 டைப் ஆஃப் ஹெப்பாட்டிட்டிஸ் இருக்கு. ஏ, பி, சி, டி, இ. இதுல பாத்தீங்கன்னா ஏ அண்ட் டி பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து contaminated food, அதாவது ஒரு சுத்தம் இல்லாத ஃபுட் மூலமாவோ இல்ல தண்ணி மூலமாவோ ஸ்ப்ரெட் ஆகும். வைல் இந்த ஹெப்பாட்டிட்டிஸ் பி அண்ட் சி பாத்தீங்கன்னா பிளட் ரிலேட்டடா, அதாவது ஒரு பிளட் சம்பந்தமா ஒரு நீடில் ஷேர் பண்றது மூலமாவோ இல்ல ஒரு குழந்தையில இருந்து அம்மாக்கு, இல்ல வந்து அன்ப்ரொடெக்டட் செக்ஸ், இந்த மாதிரியான ஒரு ரீசன்ஸ்னால வந்து ஹெப்பாட்டிட்டிஸ் பி அண்ட் சி வரும். நீங்க கேட்கிற ஹெப்பாட்டிட்டிஸ் ஏ பாத்தீங்க அப்படின்னா அது ஆக்சுவலி ஹெப்பாட்டிட்டிஸ்ங்கிறது ஆப்வியஸ்லி வந்து ஒரு வைரஸ் இன்ஃபெக்ஷன் தான். அந்த வைரஸுக்கு தான் ஏபிசிடிஇன்னு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்கு. ஸோ ஹெப்பாட்டிட்டிஸ் ஏ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி அது வந்து கண்டாமினேட், சுத்தம் இல்லாத ஃபுட்டு மூலமாவோ அண்ட் சுத்தம் இல்லாத தண்ணி எடுக்கிறது மூலமாவோ, அந்த தண்ணியிலயோ ஃபுட்டுலயோ ஒருவேளை அந்த வைரஸ் இருந்தது அப்படின்னா அது மூலமா வந்து அந்த யார் அதை எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த வைரஸ் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஹெப்பாட்டிட்டிஸ் ஏ பாத்தீங்க அப்படின்னா ஒரு வைரஸ் இல்லையா? ஸோ இந்த ஹெப்பாட்டிட்டிஸ் அப்படிங்கிறது வந்து டைரக்டா வந்து உங்களோட லிவரை தான் வந்து டேமேஜ் பண்ணும். ஸோ லிவர்ல போயிட்டு யூஸ்வலி இந்த ஹெப்பாட்டிட்டிஸ் ஏ அண்ட் டி சொல்றது பாத்தீங்கன்னா ஒரு ஷார்ட் டியூரேஷன், ஆட்டோமேட்டிக் ஒரு 1 மந்த்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 1 மந்த் அப்ராக்சிமேட்லி அதாவே இன்ஃபெக்ஷன் இருந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா கம்மி ஆயிடும். பட் இதுவே வந்து ஹெப்பாட்டிட்டிஸ் பி அண்ட் சி இருந்ததுன்னா அது ஆல்மோஸ்ட் வந்து லைஃப் லாங் வந்து அவங்களோட பாடியிலேயே வந்து இருக்கும். அப்பப்ப அவங்களோட எதிர்ப்பு சக்திக்கு ஏற்ற மாதிரி அந்த சிம்டம்ஸை காட்டலாம். ஸோ இந்த ஹெப்பாட்டிட்டிஸ் ஏ வந்து சுத்தம் இல்லாத, இப்போ மெயின்லி பார்த்தீங்கன்னா வேற யாருக்காவது இருக்கும். இப்போ வெளியே போய் நிறைய சாப்பிட்றாங்க. ஸோ வெளியே போய் சாப்பிடும் போது அந்த சுத்தம் இல்லாத தண்ணி, அந்த தண்ணி பாயில் பண்ணாம அப்படியே இருக்கிற தண்ணி எடுத்து குடிக்கிறதுனாலோ, இல்லைன்னா வந்து சில பேருக்கு வந்து இன்ஃபெக்ஷன் இருக்கும், அவங்களோட சர்வ் பண்ண ஃபுட்டோ இல்லை அவங்களோட கண்டாமினேட் ஆன வந்து ஏதாவது ஒரு ப்ராடக்ட்ஸை நம்ம சாப்பிடும் போது ஈஸியாக நம்ம பிளட் ஸ்ட்ரீம்ல அது மிக்ஸ் ஆகி நம்ம டைரக்டா லிவர்ல போய் அதை டேமேஜ் பண்ணும். பட் இது வந்து ஆக்சுவலி பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் செல்ஃப் லிமிட்டிங் அப்படிங்கிறதுனால இது ஆட்டோமேட்டிக்கா வந்து ஒரு ஃபியூ வீக்ஸ் டு 1 மந்த்ல வந்து இது கண்டிப்பா செட்டில் ஆயிடும், ப்ரொவைடட் அவங்களுக்கு வேற எதுவும் பாடியில எக்ஸ்ட்ரா காம்ப்ளிகேஷன்ஸ் இல்லைன்னா. ஹெப்பாட்டிட்டிஸ் ஏ வந்து நான் சொன்ன மாதிரி அது லிவரை டேமேஜ் பண்ணும். ஸோ எந்த ஒரு கண்டிஷனுமே வந்து லிவரை டேமேஜ் பண்ணுதுன்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் தெரியுற சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா மஞ்சள் காமாலை. ஸோ ஆக்சுவலி நிறைய பேர் வந்து மஞ்சள் காமாலையே வந்து ஒரு டிசீஸ்ன்னு நினைச்சுக்கிறாங்க. மஞ்சள் காமாலை அதாவது it is called jaundice. So மஞ்சள் காமாலை ஆர் jaundice இது பார்த்தீங்கன்னா லிவர் வந்து ஏதோ பாதிப்பு ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்மளுக்கு வெளியே காட்டுற வந்து ஒரு வெளிப்பாடு தான். ஸோ அதை தவிர்த்து லிவர் வந்து ஏகப்பட்ட ஃபங்க்ஷன் நம்ம பாடியில வந்து தேவையில்லாத கழிவெல்லாம் வந்து லிவர் மூலமா தான் வந்து நம்மளுக்கு ரிமூவ் ஆகுது. ஸோ லிவர் வந்து பாதிக்கும் போது ஸோ அந்த டாக்ஸின்ஸ் எல்லாமே வந்து அக்யூமுலேட் ஆகும் பாடியில. ஸோ இதனால வாந்தி, வயிறு வலி, அந்த யூரின் போகும்போது ரொம்ப மஞ்சளா அந்த பிலிரூபின் தான் வந்து அக்யூமுலேட் ஆகிட்டே இருக்கும். அந்த பிலிரூபின்ங்கிறத நம்மள பாடியில இருக்கிற ஒரு டாக்ஸின் மாதிரி. ஸோ அது எல்லாமே வந்து என்ன ஆகும், வெளியே வந்து ஜாஸ்தி ப்ரொடக்ஷன் ஆகும்போது உங்களுக்கு யூரின் எல்லோவா இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா இல்லை குழந்தையோ இல்லை பெரியவங்களுக்கோ ஹெப்பாடைட்டிஸ் ஏ வருது அப்படின்னா அந்த இன்ஃபெக்ஷன் உங்களுக்கு வெளியே தெரியறதுக்கு ஒரு ஃபியூ வீக்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீவர் இருந்திருக்கும், வயிறு வலி, வாமிட்டிங், அப்படியே ரொம்பவே சோர்வா இருப்பாங்க, பசி சுத்தமா எடுக்காது. அண்ட் அந்த ஒரு 2 வீக்ஸ்க்கு அப்புறம் ஒரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வெளியே வந்து அந்த கண்ணு மஞ்சளா இருக்கிறது தெரியும், கை கால்லாம் பாம்ஸ் சோல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சளா இருக்கும், யூரின் மஞ்சளா இருக்கும். ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு டவுட்டே கொடுக்குற ஒரு மெயின் சைன். இதே மாதிரி ஃபீவரோடவோ இல்லை அப்டாமினல் பெயின் அண்ட் பசி இல்லை அண்ட் மெயினாக வந்து கண்ணுலலாம் எல்லோ ஆகி அண்ட் யூரின் டார்க் கலர்ல வராங்க அப்படின்னா ஆப்வியஸ்லி நம்ம ஃபர்ஸ்ட் வந்து சஸ்பெக்ட் பண்றது ஹெப்பாடைட்டிஸ் தான். ஸோ ஹெப்பாடைட்டிஸ்க்கு வந்து ஆக்சுவலி அவங்களோட சிம்டம்ஸ் பொறுத்து, ஓகேங்களா? ஸோ இப்போ ஹெப்பாடைட்டிஸ் ஏ சஸ்பெக்ட் பண்றீங்கன்னா அதுக்கான பிளட் டெஸ்ட் தான் இருக்கு. ஸோ பிளட் டெஸ்ட்ல பார்த்தீங்கன்னா அந்த ஐஜிஎம் ஐஜிஜின்ட்டு எவ்வளோ லைக் அந்த எவ்வளோ டியூரேஷன்ல உங்களுக்கு இந்த இன்ஃபெக்ஷன் இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான பிளட் டெஸ்ட் இருக்கு. அது மூலமா அந்த வைரஸ் இருக்கா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்கலாம். அண்ட் லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட், அதாவது இது லிவரை வந்து டேமேஜ் பண்றதுனால லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது எந்த அளவுக்கு லிவர் வந்து டேமேஜ் ஆயிருக்கு அப்படிங்கிறத லிவர்ல இருக்கிற ஒரு சில மார்க்கர்ஸ் இருக்கு, அந்த மார்க்கர்ஸை வச்சு லிவர் டேமேஜ் இருக்கா, எந்த அளவுக்கு ஜாஸ்தியா இருக்கு, இல்ல நீங்க அடுத்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க கொடுக்க நீங்க அந்த சீரியலா அந்த லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டை பார்க்கும்போது நம்ம கொடுக்குற ட்ரீட்மெண்ட்க்கு ரெஸ்பாண்ட் ஆகி வருதாங்கிறதும் பார்க்கலாம். So blood test is the main test to diagnose hepatitis A. Hepatitis A வந்து நான் சொன்ன மாதிரி ஆல்மோஸ்ட் இது செல்ஃப் லிமிட்டிங் தான். அதாவது அது தானாவே கொஞ்ச நாள் இருந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா அந்த வைரஸ் வந்து செட்டில் ஆகி அப்படியே ஆயிடும். ஸோ இந்த டைம்ல நம்ம சிம்டமேட்டிக் மேனேஜ்மெண்ட் தான் பண்ண வேண்டியதா இருக்கும். சிம்டமேட்டிக் மேனேஜ்னா இப்போ உங்களுக்கு வாமிட்டிங் இருக்கு அப்படின்னா அதுக்கான மெடிகேஷன்ஸ் தர வேண்டியதா இருக்கும். அப்டாமினல் பெயின் அந்த மாதிரி அந்த என்ன ரிலேட்டடான மெடிசன்ஸ் வந்து நம்ம தர வேண்டியதா இருக்கும். அண்ட் கொஞ்சம் there are one some special medicines which can be given. அந்த பிலிரூபின் லெவல்ல வந்து கொஞ்சம் சீக்கிரம் கம்மி கம்மி பண்றதுக்காக ஒரு சில ஸ்பெஷல் மெடிசன்ஸ் கொடுத்துக்கலாம். அது தவிர்த்து தானாவே செட்டில் ஆயிடுங்கிறதுனால நீங்க இந்த ஹாஸ்பிட்டல்ல நீங்க ஜஸ்ட் தேவையான மெடிசன்ஸ் கொடுத்துட்டு நல்ல ப்ராப்பர் டயட் எடுக்கணும். ஸோ டயட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸிலி டைஜஸ்டபிளான டயட்ஸ் வந்து எடுக்கிறது it's more recommended. இப்போ ஹெப்பாடைட்டிஸ் ஏ வந்து லிவரை டேமேஜ் பண்ணும்னு சொன்னோம் இல்லையா? ஸோ எல்லாமே வந்து ஒரு லெவல் வரைக்கும் தான். ஸோ அதை நம்ம இனிஷியல் பீரியட்லேயே பார்த்தோம்னா நம்ம அதை கம்மி பண்ணுறதுக்கான மெடிசன்ஸ் போட்டு நம்ம கம்மி பண்ணிடலாம். பட் இதுவே வந்து ப்ராப்பராக பார்க்கல அப்படின்னா லிவரை இன்னமும் டேமேஜ் பண்ணும். ஸோ லிவர் வந்து கண்டினியூஸாக வந்து அந்த இன்ஃப்ளமேஷன், அதாவது லிவர்ல ஃபுல்லாக வந்து ஒரு புண்ணு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா அது அப்படியே ஃபைப்ரோஸ் ஆகி ஃபியூச்சர்ல வந்து அது அப்படியே லிவர் கட்டி போய் லிவர் சிரோசிஸ்லாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி கண்டிஷன் போகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஈவன் லிவர் ஃபெயிலியரும் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஏஜ் லிமிட்டே இல்லை. நம்ம கரெக்டான டைம்ல எந்த சிகிச்சை எடுத்தாலுமே வந்து அதுக்கான காம்ப்ளிகேஷன்ஸை வந்து ஈஸியாக வந்து ப்ரிவென்ட் பண்ணலாம். ஸோ லிவர் ஃபெயிலியர் ஆர் இன்னும் ரொம்ப டியூரேஷன் ஜாஸ்தியாக இருந்தது அப்படின்னா லிவர் சிரோசிஸ் அந்த மாதிரி கண்டிஷன் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
Hepatitis A first மெயினா வரத்துக்கு காரணம் என்ன சொன்ன, அன்ஹைஜீனிக்கா ஒரு ஃபுட் ப்ராக்டிசஸ் தான் மெயின் ரீசன். ஸோ நீங்க அதை வந்து அவாய்ட் பண்ணணும். அதாவது வெளியே போய் சாப்பிட்றது முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணணும். இல்லை நீங்க சாப்பிட்றதா இருந்தா அங்க ப்ரிப்பரேஷன் வந்து நல்லா ஹெல்த்தியா ஹைஜீனிக்கா இருக்காங்கிறத பார்க்கணும். அண்ட் நீங்க எப்பவுமே சாப்பிட்றதுக்கு முன்னாடி முடிஞ்ச அளவுக்கு குக்டு ஃபுட்டா சாப்பிட்றது more than it's sufficient. Because அதுலயே வந்து அந்த ஹீட்லயே வந்து என்ன வைரஸா இருந்தாலும் ஈஸியா வந்து அதுங்க ஈஸியா வந்து அதை நம்ம நியூட்ரலைஸ் பண்ணிடலாம். அண்ட் பாத்ரூம் போயிட்டு வரத்துக்கு முன்னாடியோ பின்னாடியோ நல்லா ப்ராப்பரா ஹேண்ட் வாஷ் பண்ணணும். தண்ணி எப்பவுமே பாயில்டு வாட்டர் குடிக்கணும். அண்ட் அதுக்கான வேக்சினேஷனும் இப்போ ரீசெண்டாக அவைலபிளா இருக்கு. மோஸ்ட்லி கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஹெப்பாட்டிட்டிஸ் ஏக்கு அகேன்ஸ்டா வந்து vaccine பண்றது மூலமாவும் அதோட இன்சிடென்ஸை நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணலாம். பட் இந்த வேக்சினேஷன் வந்து ஆப்ஷனல் தான், but it is also recommended.